விநாயக பெருமானை போற்றி, விக்னேஸ்வரனை போற்றி, ஆனை முகத்தனை போற்றி, ஐங்கரனை போற்றி, சிவனை போற்றி, சிவனை கம்பனை போற்றி, முராதர கருவை போற்றி, ஓம் என்ன பிரணமை போற்றி, ஒளிவாய் போற்றி, ரூபாய் போற்றி, சின்ன விநாயகர் போற்றி, கற்ப விநாயகர் போற்றி, உள்ளருக்கு விநாயகர் போற்றி, சித்து விநாயகர் போற்றி, ஓம் ஜெகங்கணபதியை போற்றி, ஓம் ஜெகங்கணபதியை போற்றி, ஓம். ஆன்மீக அன்பவர்களே, மயானக்காளி மந்திராலயத்தில் இந்த பால்மணி சித்தன். இப்போ நம்ம பார்க்குறது எதிரிகளை தோஷம் செய்வதற்காக எடுக்கப்படக்கூடிய மூலிகை. அந்த மூலிகையின் பெயர் கொள்ளுக்காய் வேலை. கொள்ளுக்காய் வேலை என்னும் கொழிஞ்சி தான். அதில் வெண்கொழிஞ்சி வேறு, இது வேறு. அதனால் கொள்ளுக்காய் வேலை என்னும் கொழிஞ்சி. இந்த மூலிகை எடுத்து உதிரக்காட்டேரி, இரத்த காட்டேரியை வைத்து எதிரிகளுக்கு அதனுடைய வேரை வந்து நம்ம சாப நிவர்த்திலாம் செய்து நம்ம எடுத்து 1008 உரு சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி நாம் அதை நம்ம செய்தோமானால் எதிரிகள் சொல்லனா துயரத்தோடு அவர்கள் செய்த இந்த பிரபஞ்சத்துக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பலன் பிரகாரம் அவங்க அவசரப்படுவாங்கன்றது ஒரு விதி. அது பிரகாரம் நம்ம இன்றைக்கி காப்பு கட்டி எடுக்க போகிறோம். இப்போது இது பழி வந்துடக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுனால நம்ம அவசரப்பட்டு பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம காப்பு கட்டுறதுக்கு தேவையான எங்கள் காப்பு கட்டும்போது ஓரைகள் பார்த்து செய்ய வேண்டும். இந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உயிர் கொடுத்திட வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆன்மீக அன்பர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய குருமார்கள், அருளாடிகள், மாந்திரிகர்கள், பொதுமக்கள் யாவரையும் பயன்பெற வேண்டுமே அன்புடன் அழைக்கிறேன். இதுதான் கொள்ளுக்காய் வேலை என்னும் கொழிஞ்சி. அதனுடைய வேறு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ காப்பு கட்டி எதிராளியே என்ன செய்ய போகிறோன்றதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எதிராளி வந்து அதோட அவருடைய ஆட்டமெல்லாம் அடங்கி ஒரு நிலையை அடைஞ்சிருவாங்கன்றது இந்த சித்தர்கள் எழுதி வச்ச மாந்திரத்தினுடைய சூட்சுமம். அது பிரகாரம் நம்ம இப்போ நம்ம செய்துட்ருக்கிறோம். மந்திரங்கள் வந்து ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். அது இரத்த காட்டேரியினுடைய மந்திரம் தான், வேறு ஒன்றும் இல்லை. இரத்த காட்டேரி என்னும் முதிரை காட்டேரியினுடைய காட்டேரியுடைய மந்திரத்தை ஏவல் செய்யலாம். அல்லது குட்டி சாத்தான் மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்குள்ள ஏவல் பிரயோகம் செய்ய உங்களுக்கு எது சித்தியோ அதை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். விநாயகர் பெருமானை வணங்கி, மூதாதையரை வணங்கி, பிரபஞ்ச சக்தியை வந்து உங்களுடைய எல்லை தெய்வத்தை வணங்கி, குல தெய்வத்தை வணங்கி, உபாசன தெய்வத்தை வணங்கி இந்த பூஜை புனஸ்காரத்தை நாம் செய்ய வேண்டும். இப்படி செய்து இப்போது இதற்கு நம்ம பன்னீர் செய்து சுத்தம் செய்கிறோம்.
இப்போ எலுமிச்சம்பழம் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த உதிரபலி வந்து இப்போ 4 செடிக்கு நம்ம காப்பு கட்டுறதுனால 4 செடிக்கு தேவையான முறையில் நம்ம பண்ணுறோம். ஓம் மௌலி, சிவன் மௌலி, சித்தர்கள் சாப நசினசி, தேவர்கள் சாப நசி, பார்வதி சாப நசி, அனைத்து சாபங்களும் நசினசி, உன் உயிரில் உன்னுடல் இருக்க கிடவது. அப்படி இந்த மந்திரத்தை நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நம்ம சொல்லி இந்த மூலிகைக்கு நம்ம உயிர் கொடுக்க போகிறோம், காப்பு கட்டுறோம். ஏன்னா தெய்வத்தினுடைய சாபங்களும் சித்தர்களுடைய சாபங்களும் எல்லாம் ஒவ்வொன்றும் மறைபொருளாக இருக்கிறது. அதனால் இந்த மூலிகைக்கு நம்ம சாப நிவர்த்தி செய்தால் மட்டும்தான் அதை நம்ம முழுமையான பலனை காண முடியும். ஆகவே காளி, உக்ரதேவி, மகாகாளி எங்களுக்கு இந்த பலன் மீது, எங்களுக்கு இந்த மூலிகையின் மீது ஈட்டப்பட்ட சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து இந்த மூலிகைக்கு உயிர் கொடுத்து இந்த மூலிகையின் பயனால் நாங்கள் செய்யக்கூடிய கர்ம காரியங்கள் அனைத்தும் சித்தியடைய சிவ சிவா என்று நாம் வந்து கோரிக்கை வைக்கிறோம். நல்லது. இதை பற்றின விளக்கங்களை எல்லாம் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லியிருக்கிறேன். காப்பு கட்டக்கூடிய அம்மாவுடையும் ஓம் பிராணாய ஓம் பிராண பிரதிஷ்டாய என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஓம் பிராண ஓம் பிராணி உன் உயிர் உன் உடலிலே இருக்க கடவுது. அது முன்னாடி நம்ம சித்தர்கள் தேவர்கள் இவர்களுக்கு உண்டான அனைத்து விதமான சாபங்களை நம்ம நீக்கியிருக்கிறோம். இது வந்து நம்ம வேறு ஒரு பொது வெளியில் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பண்ணதுனால நம்ம அவசரடியாக பண்ண வேண்டியது இருக்குது. ஒளிப்பதிவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் புரிஞ்சுக்கணும். சந்தேகம் இருந்தால் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுக்குங்க. நாங்கள் பேசிக்கிட்டே இந்த பதிவு செய்திருந்தாலும் எனக்கு அது பூரணமான நன்மைகளை இந்த மூலிகை எனக்கு கொடுக்கும்ன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே இந்த மூலிகைக்கு உயிர் கொடுக்கப்பட்டுள்ளது, இதனுடைய சாபகங்கள் நீக்கப்பட்டுள்ளது. இந்த மூலிகை நாம் செய்யக்கூடிய கர்மத்திற்கு மிக உத்தேசமாக அது வேலை செய்யுன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உடல் சுத்தி மன சுத்தி இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம இதை பண்ணணும். நன்றி. இதை பற்றின சந்தேகம் இருந்தால் வாழ்க வளமுடன். சிவாய.